Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பாருங்கள், நம்ம வந்து பிந்தா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். அனைத்து வகையான பொருளும் இங்கே கிடைக்குங்க. ஆமாம், அப்படியே நம்மளுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். அழகான முறையில் அழகு ஜாமான்கள் மற்றும் நம்மளுக்கு அன்றாட தேவைகளுக்கு எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். நல்லா பெரிய இது சூப்பர் மார்க்கெட்டு பெருசு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஆஃபரும் போடுவாங்க சில டைங்களில். அந்த மாதிரி டைங்கள்லேயும் நம்ம வந்து பார்த்து நம்மளுக்கு தேவையான எதுவும் ஆஃபர் இருக்குது அப்படின்னா அதை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் இங்கே இருக்கும். ஆமாம், பாருங்கள், இப்போ வந்து இந்த ரம்ஜானும் பக்கத்தில் நெருங்கிட்டு இருக்கனால இப்போ பால் பாக்கெட்டு, அப்புறம் டேங்க்கு, அப்புறம் சர்பத்து அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஆஃபர்லாம் போடுவாங்க. அது இப்போயே வந்து எல்லாம் வந்து செட்டப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வந்து எல்லாத்தையும் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து இப்போ எல்லாம் தயாராகிடுவாங்க அப்படிங்கிறனால சொல்ல வரேன். அதே மாதிரி பாருங்கள், எல்லா வகையான பொருளும் இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், பார்த்துட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அதெல்லாம் வாங்கிக்கலாம். இது வந்து பாருங்கள், பெரிய மார்க்கெட்டுங்கிறனால மேலே வந்து செக்ஷன் வேறு இருக்குது. மேலேயும் போய் நமக்கு எதுவும் தேவைன்னா போய் பார்க்கலாம். மிக்சி, கிரைண்டரு, மற்ற ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி வகையான பொருளும் மேலே கிடைக்கும். ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக் ஜாமான் பொருள்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி உள்ளே பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு இருக்குது. ஃபிஷ்ஷு தேவைன்னா ஃபிஷ்ஷும் வாங்கிக்கலாம். இது பெண்கள் வந்து அந்த கலர்ஸ் டைஸ் போடுறது. ஆமாம், அனைத்து.